மண்டே மார்னிங் மார்கழி மாதம் 8வது நாள். ஆஸ் யூஸ்வல் இயர்லி மார்னிங்லேருந்து என்னோட வேலைகளை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். வீட்டுக்குள்ளே கொஞ்சம் வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வெளி வேலைக்கே வருவேன். எப்பவும் போல ஆஸ் யூஸ்வல் என்னோட ரொட்டீன் தான். இப்போ கதையை பார்க்கலாமா? குரு வந்து ஒரு வீட்டில் தங்கினாருன்னு சொன்னல, அந்த வீட்டில் தான் ஒரு 5 வயசு குழந்தை இருந்துக்குது. அவங்க வீட்டில் வந்து விளக்கு எரிஞ்சிட்டு இருந்திருக்குது. இந்த விளக்கை அந்த குழந்தை வந்து பார்த்துக்கிட்டு இருந்திருக்குது. உடனே குரு அந்த குழந்தைகிட்ட கேட்டாரா, இந்த விளக்கோட வெளிச்சம் எங்கிருந்து வந்துச்சு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு. அந்த குழந்தை கொஞ்சம் கூட யோசிக்காம டக்குன்னு அந்த விளக்கை அணைச்சிட்டு, இந்த விளக்கோட வெளிச்சம் எங்கே போச்சோ அங்கிருந்து தான் அந்த வெளிச்சம் வந்துச்சு அப்படின்னு சொல்லிச்சான். அந்த குரு நினைச்சாரா, ஞானம் நமக்கு மட்டும் தான் சொந்தம் அப்படின்னு ஒரு கர்வம் இருந்துச்சு, அதை தகர்த்தெறிஞ்சது அந்த 5 வயசு குழந்தை. அப்போ அந்த 5 வயசு குழந்தை அவருக்கு 3வது குருன்னு சொன்னாராம். இப்போ ஒரு சின்ன கன்க்ளூஷன் உங்களுக்கு வந்திருக்கும்னு நினைக்கிறேன். யோசிச்சு பார்த்தீங்கன்னா, குரு அப்படிங்கிறவங்க ஒருத்தன் கிடையாது. நம்ம பாட்டு கிளாஸ் ஒருத்தர்கிட்ட போவோம், படிக்கிறதுக்கு ஒருத்தர்கிட்ட போவோம், சின்ன சின்ன விஷயங்கள் யாருக்கிட்ட ஒரு நல்ல விஷயத்தை கற்றுக்கிட்டாலும் அவங்க வந்து நம்மளுக்கு ஒரு குரு தான். மகாபாரதத்தில் கிருஷ்ணன் உபதேசத்தை ஒழுக்கத்தில் சிறந்த பீஷ்மனுக்கும் சொல்லல, வித்தையில் சிறந்த துரியோதனுக்கும் சொல்லல, பக்தியில் சிறந்த விதுரனுக்கும் சொல்லல. யாருக்கு தான் சொன்னாங்க அப்படின்னு சொல்லி உங்க எல்லாத்துக்குமே தெரிஞ்சுக்கும். எதனால அவருக்கு மட்டும் சொன்னாங்க அப்படிங்கிறத அடுத்த வீடியோல வந்து பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. Thank you.